டிசம்பர் மாதம் 22ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 47:1. ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆர்ப்பரிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, உம்முடைய பிரசன்னம் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்திய உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இந்த நாளில் தகப்பனே, நீர் எங்களுக்கு உமது அருளை கொடுத்து இந்த புதிய நாளை காண செய்த உமது மேலான இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து அன்பராக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் எங்களை வழிநடத்துகின்றீர். கடந்த இரவு வேளையிலே தகப்பனே, எல்லா ஆபத்துகளிலும் இருந்து எங்களை காப்பாற்றி எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களை உம்முடைய பிரசன்னத்தில் வர செய்த உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் செய்யும் தொழிலுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தகப்பனே, நீரே எங்களுக்கு எப்போதும் வழியும் ஒளியும் கேடயமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் கண்ணின் கருவிழி போல் காத்து உமது செட்டையின் கீழ் எங்களை மறைத்து எங்களுக்கு எல்லா ஆபத்துகளிலும் இருந்து எங்களை காப்பாற்றி எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உம்முடைய பரிசுத்த இரக்கத்தை எங்களுக்கு பொழிவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, நீர் வியத்தகு செயல்கள் செய்கின்றவர் தகப்பனே. ஆண்டவரே, நீரே எங்களை உமது காயங்களாய் கட்டுப்படுத்துகின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, நீரே உமது பேரன்பால் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து உமது சன்னிதானத்தில் வர எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றீரப்பா. அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. நாங்கள் எவ்வளவுதான் உம்மை விட்டு தூரத்தில் சென்றாலும் தகப்பனே, நீடிய பொறுமையோடும் பேரன்போடும் நீர் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் தகப்பனே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ அவர்களுடைய குடும்பங்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் குடும்பத்தில் அவர்கள் செய்கின்ற தொழிலையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பெரியவர்களை முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு எப்போதும் எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றீர் தகப்பனே. நீரே இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து ஒரு மனிதராக எங்களையும் இதில் பயன்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, எங்களிடத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஜெபம் கேட்கின்றார்களோ அவர்களுடைய குடும்பங்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. பல்வேறு தேவைகளில் இருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே பார்த்து கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, வீட்டில் ஆண்டவரே அமைதியின்மை, கடன் பிரச்சனை ஆண்டவரே, நம்ம பல பல காரியங்களான ஆண்டவரே உடைந்து நொறுங்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீரே பார்த்து கொள்ளும் தகப்பனே. அவர்களுடைய எண்ணங்களை, ஏக்கங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீரே ஆண்டவரே மாற்றி போடுவீராக. ஆண்டவரே, உமது வேதத்தை படித்து உமது சன்னிதானத்தில் அவர்கள் வருவதற்கு அவர்களுக்கு தேவையான ஆண்டவரே அறிவு தெளிவை அவர்களுக்கு கொடுத்தருளும். ஆண்டவரே, உம்மிடத்தில் அவர்கள் அமர்ந்து தகப்பனே உம் வார்த்தையை அவர்கள் கேட்க வேண்டும். அவர்களுடைய செவிகளை திறந்துள்ளும், அவர்களுடைய கண்களை திறந்துள்ளும் தகப்பனே. உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற மகனாக மகளாக மாற்றுவீராக. உம்மை உற்று நோக்குகின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக தகப்பனே. அவர்களுடைய துன்ப வேளையில் தகப்பனே தளர்ந்து போகாதபடி அவர்களுக்கு நீரே உமது வார்த்தையை கொண்டு திடப்படுத்துவீராக. அப்படியாக இயேசுவே, உமது பிரசன்னத்தில் ஒவ்வொரு நிமிடமும் அவர்கள் கழிப்பதற்கு தேவையான ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் பொழிவீராக. அப்பா தந்தையே, இந்த நாட்களில் தகப்பனே ஆண்டவரே உமது பிறப்பை நாங்கள் ஆண்டவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. உமது பிறப்பு ஆண்டவரே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஊட்டும் ஆண்டவரே செய்தியாக இருக்கின்றன தகப்பனே. அதை நாங்கள் உணரும்படியாக, அதை நாங்கள் உணர்ந்து அதை சுவைத்து அதன்படி கர்த்தாவே நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு தேவையான எல்லா கிருபைகளையும் கொடைகளையும் ஆண்டவரே உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் எங்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. நீரே எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற கிருபைக்காக உமக்கு நன்றி இயேசுவே. நீர் எங்களுடைய ஜெபம் கேட்பீர் என்று நாங்கள் நம்புகின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை வழி நடத்தும், எங்களோடு இருந்து எங்களோடு பயணம் செய்யும் தகப்பனே. எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.